ஒன்பது மாலை கூட கட்டுங்க, ஆனா உங்க கையால கட்டுங்க. டெய்லி விளக்கு வைக்கணும். ஒரு இப்ப பஞ்சமி திதி வருது, ஒரு செவ்வாய்க்கிழமை வருது, ஒரு அந்த மாதிரி விசேஷமான நாட்கள்லாம் வருது அப்படின்னா போகாட்டியுமே அவங்களுக்கு கிடைச்சிரும். வீட்டுல இருந்து அம்மா தாயே நினைச்சாங்கன்னா கூட அவங்களுக்கு அது கிடைச்சிரும்.
ம் ம்
யாருன்னா அந்த கடகம், மிதுனம்.
Sri Varahi TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு இப்படி பலதரப்பட்ட தகவல்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கும் வந்து வாராகி அம்மனுடைய வழிபாடும் சிறப்புகளும் நமக்காக சொல்ல வந்திருக்காங்க ஜோதிடர் மற்றும் ஆன்மீக பேச்சாளர் ஆண்டாள் அருள் தனபாகியம் அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
அடுத்ததாக ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டிஸ் உண்டு. ஸோ இப்போ நம்ம வாராகியை வழிபடுறதுக்குன்னு ஏதாவது ஒரு ஒரு தனியான ஒரு நாட்கள் இருக்கா? அந்த மாதிரி ஏதாவது ஸ்பெஷலா மாதங்களோ நாட்களோ இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. அஹ் வாராகின்றவங்க வந்து வெற்றி தெய்வம் இல்லைங்களா? அப்ப வந்து யாரோட ஜாதகத்துல எல்லாம் செவ்வாய் வந்து மிதுன வீட்டுல, கடக வீட்டுல, துலாம் வீட்டுல, மகர வீட்டுல, இந்த நாலு வீட்டுங்கள்ல ஜனன ஜாதகத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு எல்லாம் யாரோடைய உந்துதலுமே இல்லாம அவங்களாவே ஒரு வாழ்க்கையில ஒரு சூழ்நிலையில நான் வாராகி கிட்ட போய் வழிபாடு செய்யறேன்னு அவங்களாவே போயிடுவாங்க.
ஓகே, இந்த செவ்வாய்ங்கிற கிரகம் பவர்ஃபுல்லா இருக்கணும்.
பவர்ஃபுல்லா இருக்கணும்.
ம்
அதே மாதிரி அவங்க வீட்டுல வந்து ஒரு விக் விக்கிரகம் வைக்க வேண்டியதில்லை, ஒரு போட்டோ வைக்க வேண்டியதில்லை. அந்த தாயை நினைச்சு ஒரு நல்லெண்ணெய் விளக்கு வீட்டுல போட்டுக்கிட்டு பக்கத்துல வந்து ஒரு சக்கரவள்ளி கிழங்கு ஏதோ அவங்கனால இல்லை ஒரு சின்ன மாதுளம்பழம் கூட வச்சு வாராகின்னு நினைச்சு அந்த தீபத்தை பார்த்து கும்பிட்டா கூட இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வாராகி வருவாங்க.
ஓகே, ஜாதக ரீதியாவும் வந்து வாராகி அம்மனை வழிபடுறவங்களுக்கு ஆன அந்த அமைப்பு இருக்கு
ஆமா இருக்கு. இப்ப எனக்கு எல்லாருக்குமே அந்த அமைப்பு வராது. இப்ப எனக்கு இருக்கு, உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு இருக்கு, அடுத்தவங்களுக்கு இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு அம்சம் வரும்போது கோச்சார நிலைகள்ல கண்டிப்பா இந்த அமைப்புகள் ஒரு நாள் வரும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி சொல்லும் போது இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிப்ரவரி நாலாம் தேதியில இருந்து மார்ச் பதிமூணாம் தேதி வரைக்கும் சிம்ம மகர வீட்டுலதான் செவ்வாய் இருக்க போறார்.
ம் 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 ம்
குரு மேஷ வீட்டுல குரு இருக்காரு, செவ்வாய் வந்து குருவை பாக்குறாரு.
ம்
அதே மாதிரி சித்திரை மாசம் பிறந்தவங்க, ஆவணி மாசம் பிறந்தவங்களுக்கு அந்த குரு பார்வையோட இந்த செவ்வாயும் சேர்ந்து பலமா இருக்கிறதுனால இந்த நான் சொன்ன தேதி அந்த மார்ச் பிப்ரவரி பதிமூணுல இருந்து இது பிப்ரவரி நாலுல இருந்து மார்ச் பதிமூணு வரைக்கும் யாரெல்லாம் போயிட்டு அவங்கனால முடிஞ்ச ஒரு செவ்வரளி பூ மாலையாச்சு கொண்டு போயிட்டு, இல்லைன்னா ஒரு குங்குமம் வாங்கி கொடுத்துட்டு கூட அவங்களோட தேவை என்ன வேணா இருக்கலாம். வீட்டுல வந்து கல்யாணம் ஆகணும்னு இருக்கலாம், அவங்க வீட்டுல கணவன்மார்களுக்கு வந்து எந்த தொல்லையும் வரக்கூடாதுன்ற மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா வந்து தொழில்ல வந்து நல்ல உயர்வுக்கு போகணும், சொந்த பிஸ்னஸ். இப்ப வந்து பாத்தீங்கன்னா உழவு தொழில் செய்யறாங்க, நிலம் சார்ந்த தொழில் செய்யறாங்க. அவங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல போய் வழிபாடு செய்தாங்கன்னா உடனடியான பலன் கை மேல கிடைக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ வந்து ஒவ்வொரு தெய்வங்கள் வழிபடுற முறை இருக்கு. நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம், இப்ப நீங்க சொன்ன மாதிரி வாராக வழிபடுறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலா ஏதான ஒரு வழிபாட்டு முறை இருக்கா?
வாராகிக்கு வந்து சனிக்கிழமை நாள்ல செவ்வாய்க்கிழமை நாள்ல போயிட்டு இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கிற அன்னைக்கு போய் வழி வழிபாடு செய்யலாம். அப்படி செய்யும் போது தேங்காயில நல்லெண்ணெயை ஊத்தி சிகப்பு திரி போட்டு நம்ம கோரிக்கையை சொல்லி அந்த தேவி கிட்ட வழிபாடு செய்துட்டு வந்தோம்னா கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்குள்ள ஒரு நல்ல தகவலாச்சும் வந்துடும். இது நிறைய பேருக்கு நானே செய்திருக்கேன், எனக்குமே நடந்திருக்கு, நிறைய பேருக்கு இது நல்லது நடந்திருக்கு.
ம்
இப்ப வந்து வாராகிக்கு வந்து அஹ் தேங்காயில நல்லெண்ணெய் போட்டு சிகப்பு திரி போட்டு வழிபாடு செய்யறது யார் யாருக்கெல்லாம் சிறப்பான பலனை தரும்னு பாத்தீங்கன்னா, நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறாங்கல்ல, இப்ப விவசாயம் செய்வாங்க, ஏற ஏற உழுது விவசாயம் பண்ணி விளைச்சல் பண் கொடுத்து தான் இருப்பாங்க.
ஆமா, ரியல் எஸ்டேட்டு. ம்
அந்த மாதிரி செய்யறவங்க இந்த விவசாயத்தையே ரொம்ப பெரிய அளவுல செஞ்சு இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இந்த வருஷம் பிப்ரவரி நாலாம் தேதியில இருந்து மார்ச் முப்பது பதிமூணாம் தேதிக்குள்ளார அருகில இருக்கிற வாராகி கோவிலுக்கு போயிட்டு விளக்கு வச்சு வழிபாடு செய்யறதன் மூலமா அவங்களுக்கு வந்து நல்ல பலனை தரும். அதே மாதிரி ரொம்ப வருஷமா எங்க குடும்பத்துல வந்து பாகப்பிரிவினை பண்றோம், ஆனா அது சம்பந்த வழக்கு கேஸ் இருக்கிறதுனால எங்கனால அது ஒரு முடிவுக்கே கொண்டு வர முடியல. ஆனா எங்களுக்கு கேஸ் இல்லை, ஆனா எங்கனால இப்ப நில பாகப்பிரிவினை பண்ணி எங்கனால அந்த இடத்துல போய் இருக்க வாழ முடியல, அந்த மாதிரி இருக்கிறவங்க.
ம் ம்
இல்லைன்னா கோர்ட்ல வந்து ரொம்ப காலமா நில சம்பந்தப்பட்ட வழக்குகள்லாம் இருந்துட்டு இருக்கு, அதுக்கு ஒரு நம்ம நினைச்சபடி நமக்கு சாதகமா ஒரு தீர்ப்பு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மாதிரி தேங்காயில எண்ணெய் போட்டு வழிபாடு செய்யலாம்.
ம் ம்
அதே மாதிரி சில பேர் பூசணிக்காயிலையும் இதே மாதிரியான விளக்குகள் போடுறாங்க.
ம்
செவ்வ தேங்காயில விளக்கு போடுறது உடனடி வெற்றி.
ம்
எப்படி வந்து இப்ப முருகருக்கு வெற்றி பெறணும் அப்படின்னாலே செய்தொழில் வெற்றி, எல்லா காரிய சித்தினாலே எல்லாருமே இப்ப வந்து பிரசித்தமா எல்லாரும் பேசுறது வந்து முருகர்.
ம்
அந்த முருகருக்கு சமமா வெற்றி தருவதில்லை இந்த வாராகிக்கு இந்த ஒரு சிறப்பான ஒரு நாளா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில இருந்து மார்ச் வரைக்கும் இருக்கு. இந்த நாளை வந்து நல்லா யூ பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா எல்லாருக்குமே வெற்றி உண்டு.
ரொம்ப சிறப்பா வந்து இந்த விவசாயிகள் வணங்கிதான் அவங்களுக்கு பெரிய லெவல்ல வெற்றி கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி சொத்து வாங்கணும், அதான் நிலம் வாங்கணும், நில பிரச்சனை இருக்கிறவங்க இவங்களை எல்லாருக்குமே வாராகி வழிபாடு ரொம்ப சிறப்பா இருக்கும்னு இருக்கீங்க. அடுத்ததாவது முக்கியமா வந்து இப்ப இந்த திருமண தடைன்றது ஒரு பிரச்சனையா இருக்கு. என்னதான் மேட்ரிமோனி எல்லாம் இருந்தாலும் நிறைய கல்யாணம் ஆகாம இருக்காங்க, சில பல தோஷங்கள்லாம் இருந்து. சோ இவங்க வந்து வாராகி வழிபாடு பண்ணலாமா, எப்படி பண்ணணும்?
கண்டிப்பா பண்ணலாம் மேடம்.
உம்
அது இன்னைக்கு இருக்கிற இந்த கோச்சார நிலையில திருமணத்துக்கான தடைகள் எல்லாமே விளங்கி கை மேல பலன் கிடைக்கணும் அப்படின்னா வாராகிக்கு விரலி மஞ்சள் மாலை ஆஹ் வாங்கி போட்டுட்டு அங்க கோவில்ல போய் குங்குமத்துல அர்ச்சனை பண்ணிட்டு அந்த குங்குமத்தை தினமும் அவங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடி நெத்தியில அந்த குங்குமத்தை இட்டுக்கிட்டு அந்த வாராகியை நினைச்சு செய்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு திருமணம் கை கூடுறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்கு.
உம் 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 விரலி மஞ்சளை மாலையாக கட்டி கோவிலுக்கு உம் கோவிலுக்கு கொடுத்துட்டு குங்கும அர்ச்சனை செய்யறதன் மூலமா திருமண தடை நீங்கும்.
மாலையா கட்டி அம்பாளுக்கு போடணும். அதாவது இப்ப நிறைய கடைகள்ல ரெடிமேடாவே வார மாலை கிடைக்கிறாங்க.
கட்டி ஆஹ் பூஜை கடைகள்ல அவங்களே கட்டணும்.
அது மாதிரி செய்யறதை விட நமக்கு வந்து ஒரு பெரிய வேலையே கிடையாது. ஒரு எல்லா கடையிலயும் விரலி மஞ்சள் பாக்கெட்டே இவ்வளவு வெயிட் வெயிட்னு சொல்லி தனியா தராங்க. அது மாலை கட்டுறது நிஜமா சொல்றேன், உட்கார்ந்தோம்னா ஒவ்வொரு மாலையும் எடுத்து அந்த விரலி மஞ்சளை எடுத்து நம்மளா தொடுக்கிறோம் பாத்தீங்களா, அதுல ஒரு பக்தியை நீங்க உணரலாம்.
உம் உம் உம்
அப்ப வந்து உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அந்த மாலையில வந்து இருக்கும். நீங்க அதை கொண்டு போய் கடவுளுக்கு போடும்போது அப்ப அந்த ப கட்டும் போது இருந்த பக்தி இருந்தது இல்லையா, அந்த உள்ளார்ந்த பக்தி, ஆத்மார்த்தமான பக்தின்றது நீங்க உங்க கையால கட்டி கொண்டு போய் ஆசையா போடுறீங்க பாருங்களா, அதுல இருக்கிற சுகமும் அந்த ஆனந்தமும் நீங்க ரெடிமேட் மாலையை வாங்கி போடுறதுல உங்களுக்கு கிடைக்காதுங்க.
நிச்சயமான ஒரு உண்மையை சொல்லியிருக்கீங்க.
நீங்க ஒரு பதினோரு விரலி மஞ்சளை கூட எடுத்துட்டு போய் கட்டுங்க, தப்பு கிடையாது.
உம் உம் உம்
ஒன்பது மாலையை கூட கட்டுங்க, ஆனா உங்க கையால கட்டுங்க. உங்களால முடியும், எனக்கு டைம் இருக்கு அப்படின்னா நீங்க எத்தனை விரலி மஞ்சள் வேணாலும் எண்ணிக்கை வச்சு கட்டுங்க.
உம் உம்
ஆனா உங்க கையால கட்டுங்க. அதுல இருக்கிற ஆனந்தமும் உள்ளார்ந்த பக்தியும் நீங்க ரெடிமேட் மாலை வாங்கி போடுறதுல கண்டிப்பா கிடைக்கும்.
இப்ப நீங்க ஒரு ஜோதிடராகவும் இருக்கிறதுனால ஜோதிட ரீதியா எந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருக்கிறவங்க வந்து வாராகி வழிபாடு செய்யலாம், இல்ல எது வந்து அவங்களுக்கு கம்மியா இருக்கு அவங்களுடைய பவர் அதிகப்படுத்துறதுக்கு வாராகி வழிபாடு செய்யலாம், இதனை பத்தி ஒரு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுங்க.
செவ்வாய் பலமா இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து வாராகியுடைய பலிதம் கோயிலுக்கு போனாலும் போகாட்டியுமே அவங்களுக்கு கிடைச்சிரும்.
உம்
வீட்டுல இருந்து அம்மா தாயே நினைச்சாங்கன்னா கூட அவங்களுக்கு அது கிடைச்சிரும்.
உம் உம்
யாருன்னா அந்த கடகம், மிதுனம், துலாம், மகரம் வீட்டுல செவ்வாய் இருக்கணும் ஜனனகால ஜாதகத்துல. இல்லாதவங்களுக்கு எப்பெல்லாம் இந்த கோச்சாரத்துல செவ்வாய் இந்த வீட்டுகளுக்கு போகுதோ அப்பெல்லாம் கண்டிப்பா செய்யலாம்.
ஓகே ஓகே
அப்ப போனோம்னா யாரா இருந்தாலும் அவங்களுக்கு அந்த பலன் கை மேல கிடைக்கும்.
கண்டிப்பா. இப்ப இந்த சிலை வழிபாடுன்னு ஒரு விஷயம் இருக்கு.
எந்த அளவுல வச்சிருக்கணும்? சில பேர் வீட்டுல இந்த அளவுக்கு ஒரு மூணு நாலு இன்ச்சுல வச்சிருப்பாங்க, சில பேர் பிரம்மாண்டமா சிலை வழிபாடு செய்வாங்க. சோ வாராகியை எந்த அளவு சைஸ் ஏதாவது அளவு இருக்கா? இந்த அளவுலதான் வச்சு வழிபடணும்னு ஏதாவது இருக்கா?
இல்ல, இப்ப வந்து வீட்டுல சிலையை வச்சு வழிபாடு செய்யறாங்கன்னா டெய்லி அவங்களுக்கு வந்து ஒரு நைவேத்தியம் வைக்கணும், டெய்லி விளக்கு வைக்கணும்.
உம்
ஒரு இப்ப பஞ்சமி திதி வருது, ஒரு செவ்வாய்க்கிழமை வருது, ஒரு அந்த மாதிரி விசேஷமான நாட்கள்லாம் வருது அப்படின்னா அந்த மாதிரி நாட்கள்ல நம்ம வந்து அந்த தாய்க்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு சுத்தமான தண்ணி, ஒரு பன்னீர், ஒரு பால் வச்சியாச்சு அபிஷேகம் மாதிரி செஞ்சு அவங்களுக்கு ஒரு நெய்வேத்தியம் வச்சு செவரளி பூவாலையோ இல்லை வேற சிகப்பு கலர் பூவாலையோ அவங்களுக்கு வச்சு வழிபாடு செய்யணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல எத்தனை பேருக்கு இதை முறையா கடைபிடிக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்கு?
உம்
இப்ப நம்மளே வந்து வாராகிய வந்து கூப்பிட்டா வந்துருவாங்க.
உம்
ஒரு விளக்கு வச்சுட்டு நீங்க வாராகிய நினைச்சு கும்பிட்டீங்கன்னா அன்னைக்கு நைட் உங்க வீட்டுக்கு கண்டிப்பா வருவாங்க. ஏதோ ஒரு ரூபத்துல, இல்லைன்னா ஏதோ ஒரு வார்த்தைகள்ல, இல்லைன்னா யாரோ ஒருத்தர் உங்களுக்கு சொல்ற தகவல் மூலமா வாராகி வீட்டுக்கு வருவாங்க. உங்க நீங்க கூப்பிட்ட குரலுக்கு வர்றவங்க தான் இந்த வாராகி. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க உங்களை வந்து கூப்பிடுறாங்க, நானே எங்க வீட்டுக்கு கூப்பிடுறேன், ஒரு நாள் வாங்கன்னு சொல்லி உபசாரம் பண்ணிட்டு நல்லா எல்லாம் பண்றேன். அடுத்த நாள் வாங்கன்னு மட்டும் சொல்லிட்டு கம்முன்னு விட்டேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
உம் ஒரு அவமரியாதை மாதிரி. உம்
இப்ப வந்து ஒண்ணுமே ஒரு அபிஷேகமும் பண்ணல, ஒரு நைவேத்தியம் பண்ணலைன்னா, நமக்கு ஒண்ணுமே கொடுக்கலன்னா நம்மளால அங்க இருக்க முடியுமா?
இருக்க முடியாது.
இப்ப தாயை வந்து நம்ம கூப்பிட்டுட்டோம், அவங்களுக்கான மரியாதையை நம்ம தினமும் கொடுத்துதானே ஆகணும். அந்த மாதிரி விக்கிரகத்தை ஒரு சின்ன அளவுல விக்கிரகம் வச்சு வழிபாடு பண்றதுனால, வழிபாடு செய்தாலும் நீங்க வச்சிருக்கிறது சின்னதா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நீங்க செய்ய வேண்டியது தினப்படி முறைப்படி செய்ய வேண்டிய அனுஷ்டானங்களை கடைபிடிக்க வேண்டும். இல்லைன்னா அது எதுவுமே இல்லாம ஒரு தீபத்துல கூட உங்களால வராகிய பார்க்க முடியும்.
உம் உம்
இப்ப வந்து நம்ம சின்ன உருவமா இருந்தாலும் சரி பெரிய அளவு, ஆனா ரொம்ப பெருசு வீட்டுல வைக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு பெருசுதான் வைப்பாங்க. வச்சோம்னா நித்தியமா நம்ம வந்து பூஜை செய்யணும். கட்ல ஒரு கல்கண்டாச்சும் செய்யணும், பனங்கற்கண்டாச்சும் வச்சு செய்யணும், மாதுளம்பழமாச்சும் வச்சு செய்யணும். இப்போ ஒரு சிலர் வந்து அந்த குட்டியா இருந்தாலும் சரி பெருசா இருந்தாலும் சரி அந்த அம்பாளுக்கு வந்துட்டு அழகா அந்த நம்ம இப்போ ஒரு முகம் அப்படின்னா ஒரு அழகு ஒரு லட்சணமா இருக்கும்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த முகத்துல அழகா ஒரு சந்தனம் வச்சு ஒரு பொட்டு வச்சு அந்த முகம் வந்து நம்ம கண்ணுக்கு நல்ல பார்வையா தெரியணும்.
உம் உம்
எந்த அளவு சைஸ்ன்றது நமக்கு முக்கியம் கிடையாது. அது எதுவா இருந்தாலும் நம்ம சாமியா தான் நினைக்கிறோம்.
உம் உம்
நம்ம பாக்குற அந்த வாராகி தேவியினுடைய முகம் இருக்குல்ல, அந்த முகம் வந்து நம்ம மனசுல பதியணும் பார்த்தா.
உம் உம்
அதுக்கு அழகா அஹ் ஆஹ் அமைப்புல வச்சு அந்த சிலையில அழகா ஒரு சந்தனம் பொட்டு குங்குமம் நல்லா அழகா வச்சு அந்த அதுக்குன்னே சில சில குட்டி அந்த உம் பட்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அதுல வந்து சின்னதா நினைச்சு அதுல அழகா கூட வைக்கிறாங்க.
அதாவது தெளிவான அந்த ஒரு முகம் இருக்கிற அமைப்பு இருக்கிற சிலையை வழிபாடு பண்ண. ஆமா ஆமா.
அந்த மாதிரி அந்த நம்ம அந்த சாமிக்கு அலங்காரம் பண்ற பண்ணிட்டு நம்ம அந்த பார்த்தோம்னா அந்த சாமி நம்ம கண்ணுல அப்படியே நிக்கணும்.
ம்
கண்ணை மூடிட்டு நின்னோம்னா அந்த உருவம் நமக்கு தெரியணும்.
ம்
அந்த அளவுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி தினம் தினம் நம்ம சாமி கும்பிட்டோம்னா நம்ம வீட்டுலயும் தேவி இருப்பா, நம்ம மனசுலயும் தேவி இருப்பா.
கண்டிப்பா. இப்ப வந்து வாராகியோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா இரவு வழிபாடு ரொம்ப பலிதமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இரவு வழிபாடு பலிதமா இருக்குன்றது வந்து ஒரு நம்பிக்கை, அதுல நான் எதுவும் சொல்லல. ஆனா இறைவனை கும்பிடுறதுக்கு வந்து இரவு தான் கும்பிட்டாதான் பலன் கிடைக்கும், பகல்ல கும்பிட்டாதான் கிடைக்கும், உச்சி வேளையில கும்பிட்டாதான் பலன் கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வெற்றி தரும் தெய்வம் வாராகி, அவ்வளவுதான். நீங்க உள்ளன்போட உங்களுக்கு எப்ப டைம் கிடைக்குதோ அப்பெல்லாமே கும்பிடலாம். ஏ அதாவது விசேஷ நாட்கள்ல கோவில்கள்ல இரவு நேரத்துல வந்து யாகம் செய்யறாங்க, இரவு நேரத்துல வழிபாடு செய்யறாங்கன்னா கண்டிப்பா நம்ம வீட்டுல எத்தனைதான் சாமி கும்பிட்டாலுங்க, நம்ம பூ பூ டெய்லியுமே நெய்வேத்தியம் வச்சு கும்பிடுறேன், நான் டெய்லியுமே அபிஷேகம் பண்றேன், டெய்லியுமே அதுக்காக நான் தனியா என்ன ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து பூஜைக்காகவே நான் செலவு பண்றேன்னு எத்தனை சொன்னாலும் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்க அந்த கோவிலுக்கு போனா கூட அதனுடைய பலனே வேற. என்னன்னா அங்க வர்றவங்க எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஒரே மாதிரியான ஒரு வைப்ரேஷன்ல தான் இருப்பாங்க. எனக்கு நான் நல்லது நடக்கணும், என் குடும்பத்துக்கு நல்லது நடக்கணும் அப்படின்ற ஒரு நேர்மறையான சிந்தனைகள் எல்லாமே நிறைய பேர் நம்ம ஒருத்தர் நம்ம வீட்டுல நினைச்சோம்னாலே வீட்டுல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஒரு ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர், ஒரு நூற்றுக்கணக்கான பேர் ஒரு இடத்துல ஒரு நாள்ல சங்கமிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அத்தனை நேர்மறை சக்தி, ஏற்கனவே அந்த கோவில்கள்ல வந்து கிரகங்களுடைய தாக்கமும் அதனுடைய அதிர்வலைகளும் தான் நிறைய இருக்கும். எல்லாரும் ஒரு நேர்மறையான ஒரு அதிர்வாற்றலோட அங்க போய் சங்கமிக்கும் போது அதனுடைய வைப்ரேஷன் எல்லாம் ஒரு அரை மணி நேரமோ கால் மணி நேரமோ நம்ம அந்த இடத்துல உட்காரும் போது அந்த வைப்ரேஷனை நம்ம ரிசீவ் பண்றோம். அப்ப வந்து நம்ம வீட்டுல நிறைய யோசிப்போம், வீ வெளியே போகும்போது நிறைய யோசிப்போம். நம்ம அப்பெல்லாம் கிடைக்காத ஐடியா, அப்பெல்லாம் கிடைக்காத ஒரு தெளிவு நமக்கு கோயிலுக்கு போகும்போது கிடைக்குதுன்னா அது இதுதான் காரணம்.
நிச்சயமா
வீட்டுல நம்ம எத்தனை வழிபாடு செய்தாலும் இந்த மாதிரி சிறப்பான விசேஷமான நாட்கள் வருது, கிரகங்கள் வந்து இந்த டைம்ல வந்து இதுக்கான அமைப்புல இருக்குது அப்படின்னும் போது அந்த டைம்ல நம்ம கோவிலுக்கு போய் வழிபாடு பண்றதுனால கிடைக்காத நற்பலன்கள் எல்லாமே நமக்கு கைகூடும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கும் வந்து வாராகி தெய்வ அம்மா, அந்த அம்மனுடைய வழிபாட்டு முறைகளும் அந்த அம்மனுக்கான உகந்த விஷயங்களும் யாரெல்லாம் பண்ணா இன்னும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க மேடம். தொடர்ந்து நம்ம பேசுவோம். நன்றி.